உங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இப்போ எப்படி போயிட்டுருக்கு, இப்போ எப்படி போயிட்டு இருந்தாலும் அதில் என்ன முடிவுகள் நடக்கும், என்ன கன்க்ளூஷன்ஸ் வரும், அது நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்ற நிறைய குழப்பம் இருக்கும். உங்க மனசுல ஒரு பெரிய கேள்வி இருக்கும். அது நீங்க கூட இருந்தாலும் சரி, கூட இல்லைனாலும் சரி, அவங்களோட கண்டிப்பா இந்த கேள்விகள் ஆனா இது ரேண்டமா உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஏன்னா அப்படியான விஷயங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல நீங்க கோ த்ரூ பண்ணிக்கிட்டே இருக்கிறதால இந்த கேள்விக்கு ஒரு பதில் கிளாரிட்டியே கிடைக்காம இருக்கும் இல்லையா? அப்போ அந்த கேள்விக்கான ஒரு பதில தான் நம்ம இங்க வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த டேரோ கார்டு ரீடிங் மூலயமா. பிஃபோர் that, நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நாம் உங்கள் ராசிக்கான உங்களுடைய உறவு நிலை நீடிக்குமா நீடிக்காதா அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஜென்ரலான ரீடிங், சரிங்களா? ஸோ ரெசனேட் ஆகிற வரைக்கும் எடுத்துக்கோங்க. அப்படி ரெசனேட் ஆகலைன்னா நீங்கள் தாராளமாக ப்ரைவேட் ரீடிங் எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சொல்யூஷன்ஸும் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ப்ரைவேட் ரீடிங் வேணும்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரியான ப்ரெடிக்ஷன்ஸ் அண்ட் நிறைய விதமான ஷார்ட்ஸ் வீடியோஸ் இதெல்லாம் உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதை உடனே உங்களால் பார்க்க முடியும். நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரியான ஆகாஷி கைடன்ஸும் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அண்ட் அதில் நிறைய விதமான மேனிஃபெஸ்டேஷன் ஷார்ட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து அதுலேயும் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் என்னுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நான் வேறு சேனல்ஸில் கொடுக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ், இன்டர்வியூஸ் எல்லாமே அதுலேயும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகே, இப்போ நம்ம உங்களோட ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ விருச்சிக ராசி உங்களோட ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்க்கலாம். உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கை நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா, எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பட் இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். ஸோ ரெசனேட் ஆகுற வரைக்கும் எடுத்துக்கோங்க. மேற்கொண்டு உங்களுக்கு சொல்யூஷன்ஸ் கைடன்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து என்ன வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ உங்கள் பர்சனோடைய நேமையோ உங்களுடைய முகத்தையோ மனசில் பதிய வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம உங்களுக்கான ரீடிங் பார்க்கலாம். விருச்சிக ராசி ஃபஸ்ட்டு இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன மாதிரியான விஷயங்கள் போயிட்டுருக்கு, என்ன சுச்சுவேஷன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Okay, so we have the world, we have the king of cups, we have எதையோ கம்ப்ளீஷன் பண்ணியிருக்கீங்க, கம்ப்ளீஷன் சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு. ஓகே, ஒரு ரவுண்டு வரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு கம்ப்ளீஷன் போயிட்டுருக்கு உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில். கண்டிப்பாக இது வந்து second marriage or extra marital affair அந்த மாதிரியான விஷயங்கள், அந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்க்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது இங்கே. மீதி பேருக்கு உங்கள் பார்ட்னர் அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வலியை கொடுத்துருக்கு. ஸோ ஆக்சுவலாக நீங்களே வந்து எந்த பாத்தை சூஸ் பண்ணி போகிறது, இவங்களோடய கண்டினியூ பண்ணலாமா, இல்லை வந்து நம்ம லைஃப்பை தனியாக லீட் பண்ணி கொண்டு போகலாமா, கைண்ட் ஆஃப் டைவர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களை நோக்கி மூவ் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு டைலமா போயிட்டுருக்கு. இப்போ வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப் பார்ட்னர், எய்தர் உங்களுடைய love partner or marriage partner, அவங்க வேற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க, வேற ஒரு அஃபேரில் இருக்கிறாங்கன்ற போது நீங்கள் மேற்கொண்டு அவங்களோட ஜாயின் பண்ணி இருக்கலாமா, இல்லை வந்து மூவ் பண்ணி போகலாமா அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. அந்த டைலமா இருக்கும். அண்ட் நீங்கள் அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, செகண்ட் மேரேஜ்க்கான விஷயங்கள் ப்ராசஸ் பண்ணுறீங்க அப்படின்ற போது இது வந்து கடைசி வரைக்கும் இது போகுமா, இதை கம்ப்ளீஷனாக கொண்டு போக முடியுமா, கம்ப்ளீட் பண்ண முடியுமா, ஆர் இதை எங்கேயாவது பிரேக் பண்ணுற மாதிரி ஆயிடுமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரியான சூழல் இப்போ வந்து நடந்திருக்கு. நீங்கள் இதில் இருக்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய சில சுச்சுவேஷன், சில விஷயங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்ல இப்போ நடந்திருக்கு. ஓகே, நிறைய பேர் இதில் வந்து நோ கான்டாக்ட்ல இருப்பீங்க, ஒரு பிரேக்கப் சுச்சுவேஷன்ல இருப்பீங்க, ஆர் கொஞ்சம் நல்லா எப்படி சொல்றது, நீங்கள் நல்லா பேசிகிட்டு இருந்தாலுமே கூட பட் ஏதோ ஒரு வெறுமை உங்கள் மனதுக்குள்ளே இருக்கும் ரெண்டு பேருக்குள்ளேயும். அந்த அளவுக்கு ஒரு பாண்டிங் இருக்காது, பழைய மாதிரியான பாண்டிங் இருக்காது. பட் அது வந்து வருமா திருப்பி அந்த பாண்டிங் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள கிடைக்குமா அப்படின்றதே ஒரு யோசனையாக இருக்குது உங்களுக்கு. அண்ட் இதில் ஒரு விதமான ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. நீங்கள் அவங்கள பற்றி தப்பான ஜட்ஜ்மெண்ட், ஆர் அவங்களும் உங்களை பற்றி தப்பான ஜட்ஜ்மெண்ட். ஸோ இந்த நிலை எப்போ மாறும், எப்போ பழைய மாதிரி நம்ம பர்சன் நம்மளை வந்து புரிஞ்சுப்பாங்க, எப்போ நம்மளை டீல் பண்ணுவாங்க, இதெல்லாம் இருக்குது. இதனால் உங்களால் வேலை ரீதியாக ஃபோக்கஸ் பண்ண முடியாது, பிஸ்னஸில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, ஃபினான்ஷியல் லைஃப்பில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. எந்நேரமும் சுற்றி சுற்றி அவங்க நினைப்பாகவே இருப்பீங்க. ஏன்னா அதில் ஒரு கன்க்ளூஷன் கிடைக்காததுனால. ஏன்னா அவங்க உங்களுக்கு ஒரு ரெக்கவரியாக இருந்திருக்காங்க, ஒரு ஹீலிங் பர்சனாலிட்டியாக இருந்திருக்காங்க. அப்போது இந்த விஷயம் இப்போ இப்படி போகிறதுனால இது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு நிலையில மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இருக்குது. ஸோ ஒரு லாட் ஆஃப் கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது, லாட் ஆஃப் ஆங்ஸைட்டி இருக்குது, லாட் ஆஃப் ஒரு ஹர்ட்டிங் இருக்குது.
மிக்ஸ்டு சிக்னல்ஸ் இருக்குது, டைலமாஸ் இருக்குது. உங்களுக்கும் இருக்கும், அவங்களுக்கும் இருக்கும். மேபி இது வைஸ் வர்ஸாக ஒத்து போகிற மாதிரி இருக்குது. உங்களுக்குள்ள அந்த பரஸ்பர அண்டர்ஸ்டாண்டிங் பாண்டிங் தான் இல்லை. ஆனால் இந்த விஷயங்கள்ல ஒரு மியூச்சுவலான ஒரு எமோஷன்ஸ் இருக்குது. மேபி கண்டிப்பாக உங்கள் பர்சன் வந்து அவங்களோட எமோஷன்ஸ் அடக்கி வச்சதும் இதுக்கு காரணம். ரொம்ப வெளிப்படையாக எக்ஸ்போஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தேவை, தேவையில்லை, என்ன மாதிரி உங்களை வந்து அவங்க மனசில் வச்சுருக்காங்க, அவங்களோட ஐடியாலஜி தான் என்ன இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி எதுவுமே வந்து எக்ஸ்போஸ் பண்ணாததும் இது ஒரு மெயின் ரீசன். அது உங்களை இவ்வளோ தூரம் கன்ஃபியூஷனில் விட்டுருக்கு. மேற்கொண்டு என்ன பண்ண முடியும், என்ன பண்ணலான்றதே தெரியாத அளவில் ஒரு கன்ஃபியூஷனில் நிலை நிறுத்தி விட்டுருக்கு. ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷன், அந்த ஒரு மைண்ட் செட்ல இருந்தால் இந்த ரீடிங் கூட நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்குது, மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. திருப்பியும் அதே மாதிரியான பாண்டிங் வேணும், மறுபடியும் அந்த பர்சன் என்கிட்ட அதே மாதிரி பேசணும், என்னுடைய பார்ட்னர் என்கிட்ட ஒரே மாதிரி இருக்கணும், பழைய மாதிரியே இருக்கணும், அந்த அன்பை கொடுக்கணும், நானும் ரெடி தான். ஆனால் அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு கன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைக்கல. அந்த மாதிரியான ஒரு விஷயம் மட்டும் உங்கள் மைண்டில் வந்து போயிட்டே இருக்கு. ஓகே, ஸோ விருச்சிக ராசி சொன்னோடனே வந்துச்சு. இந்த உறவு இப்போ இந்த திருமணம் காதல் உறவு நிலைக்குமா நிலைக்காதா? ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கடா, ஜென்ரல் ரீடிங் தான். ஓகே, மேபி பர்சனல் ரீடிங்கில் இது மாறும். உங்களுடைய எனர்ஜி, உங்கள் பார்ட்னர் எனர்ஜியை பொறுத்து மாறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஓகே, பட் இது எந்த அளவுக்கு உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் ஆல் ரெசனேட் ஆகுதோ அதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதுவும் உங்களுக்கான ஒரு ரீடிங் இன்ஃபர்மேஷன் தான். நிலைக்குமா நிலைக்காதா? நிலைக்கும் தான் வருது. இதுக்கு மேலே என்ன வேணும்? நிலைக்கும் தான் இருக்கு. யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும், அவ்வளோதான். அதுவும் வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்க பெண் விட்டு கொடுத்து போகணும். நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய பெண் பார்ட்னர், நீங்கள் பெண்ணாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தான் இறங்கி போகணும். இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய பெண் வந்து ஒரு அம்மா ஸ்தானத்தில் இறங்கி போகணும். அதாவது ஓகே, இது பவர் கட் ஆகிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, இதுவும் ஒரு குட் சைன் தான். ஓகே, குழந்தைங்க எவ்வளோதான் வந்து அம்மாவை வந்து தொந்தரவு பண்ணாலும், பிரச்சனை கொடுத்தாலும், மனசு கஷ்டப்படுத்தினாலும், பட் அந்த அம்மா வந்து குழந்தைங்களுக்கு எப்பயும் நல்லது தான் செய்வாங்க, விட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை தான் நீங்கள் கையில் எடுக்கணும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பெண். அப்படி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதுவும் நம்பிக்கையோடு எடுக்கணும். அப்படி நம்பிக்கையோடு அந்த ஒரு ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ரிலேஷன்ஷிப் வந்து லாங் லாஸ்டிங்காக போகும். சரிங்களா? 4 இயர்ஸாக அந்த ரிலேஷன்ஷிப் டீல் பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக லாங் லாஸ்டிங்காக வந்து போகும், இதை நிலைக்கும். ஆர் இப்போ தான் வந்து நீங்கள் 1 or 2 இயர்ஸில் இருக்கீங்கன்னா இன்னும் ஒரு 4 இயர்ஸ்க்கு, அந்த 4 இயர்ஸ்னால் நீங்கள் ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் பண்ணி 4 இயர்ஸ், இப்போ 2 இயர்ஸில் இருக்கீங்கன்னா இன்னொரு 2 இயர்ஸ், அந்த 4 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அது வரைக்கும் இந்த பெண்கள் நிதானமாக விட்டு போயிட்டாங்கன்னா, விட்டு கொடுத்து அன்போடு அரவணைச்சு போனால் அந்த ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக நீடிக்கும். ஏன்னா ஒருத்தர் விட்டு ஒருத்தர் பிரிஞ்சிருக்க முடியாது. ஸோ அதனால் நீடிக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் எந்த ஒரு கவலையும் வேண்டாம். பட் பெண்கள் கையில் தான் இருக்குது, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பெண் கையில் தான் இருக்குது. அண்ட் ஆணாக இருந்தாலும் அப்போ நான் எதுவும் பண்ண வேணாம், ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க வேணாம் அப்படின்லாம் நினைக்க வேணாம். அந்த பெண்ணை நீங்களும் வந்து நீங்களும் அவங்களுடைய இமோஷன்ஸ்க்கு, அவங்களுடைய உணர்வுகள், அவங்களுடைய அன்புக்கு மரியாதை கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் லாங் லாஸ்டிங்காக போகும் அப்படின்றதும் உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஓகே, ஸோ விருச்சிக ராசி உங்களுக்கான ரீடிங் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் I love my partner, thanks to universe type பண்ணி உங்களோட ஃபீட்பேக், விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.